நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் ஓடிடுச்சுங்க. 2000 கிலோமீட்டர் ஓடி வண்டி பார்த்தீங்கன்னா 2170 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. வண்டி வாங்கியுமே பார்த்தீங்கன்னா முழுசாக 3 மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதை Review பார்க்கலாம். இந்த வண்டி வாங்கலாமா, உங்களுக்கு வாங்குற ஐடியா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வண்டியோடைய இந்த 2000 கிலோமீட்டர் ஓடுனதுக்கான Review பார்க்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. அதேமாரி வண்டி வாங்கி 3 மாதம் ஆகிடுச்சுங்க. 3 மந்த்ஸ் ஆகிடுச்சு. வண்டி 2000 கிலோமீட்டர் ஆகிடுச்சு. இந்த 3 மாதத்துலேயும் இந்த 2000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுனதுல வண்டியோட Review எப்படி இருக்குது, இந்த வண்டி வாங்கலாமா வேணாமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்க்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதத்தில் 2000 கிலோமீட்டர் ஓட்டிருக்குங்க. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாவே இருக்குது. மற்ற வண்டிங்க ஓட்டிட்டு நம்ம இந்த வண்டி ஓட்டுறது நல்லாவே இருக்குது. அதேமாரி பழைய Classic350 ஓட்டுறதுக்கும் இந்த புது Classic350 ஓட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசமே இருக்குங்க. வண்டி பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குது, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. மற்றபடி வண்டி மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் 30லேருந்து 35க்குள்ளே தான் கொடுக்கும். அதுக்கு மேலே கொடுக்க வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 40லாம் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 35க்குள்ளே கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே கொடுக்க வாய்ப்பு இல்லை இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு. இந்த வண்டி பார்க்க நல்லாவே இருக்குங்க. நல்லா லுக்கிங்லேயே இருக்குது, பார்க்குறதுல நல்லாவே இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்குமே சூப்பராக இருக்குது. நம்ம உட்காந்து ஓட்டிகிட்டு போகிறதுக்கு நல்லாவே இருக்குது. இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நியூட்ரலில் ப்ராப்ளம் இருக்குங்க. எனக்கு சில டைம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து நியூட்ரல் காட்டுது, ஆனால் வண்டி கியரில் இருக்குது. நான் வண்டி நியூட்ரலில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கியர் ஓடும்போது பார்த்தீங்கன்னா வண்டி கியரில் இருந்திருக்கு, டக்குன்னு தூக்கி ஆஃப் ஆகுது. இந்த மாதிரி ஒரு 2 டைம் நடந்திருக்கு. மற்றபடி வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஃபியூல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத தெளிவாக காட்டல. சில டைம் வண்டி ரிசர்வ்டில் வந்துடுது. ரிசர்வ்டில் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா 2 கோடு 3 கோடுலாம் நம்ம ஃபியூல் இருக்குன்னு காட்டுது. அது ஒரு இதில் மெயின் ப்ராப்ளமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குது. மேஜராக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மேஜராக எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. வண்டி நல்லாவே இருக்குது ஓட்டுறதுக்கு. அதே சமயத்தில் வண்டியில் நம்ம உட்காந்துட்டு போகிறதுக்குமே சூப்பராக இருக்குது. சீட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாகவே இருக்குது. பழைய Classic350 நம்ம கம்பேர் பண்ணும்போது இதோட சீட்டிங் நம்ம உட்கார பொசிஷன் எல்லாமே நல்லாவே மாற்றிருக்காங்க. இது நல்லாவே இருக்குது. நீங்கள் இந்த வண்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம், எடுக்கலாம். ரொம்ப நல்லாவே இருக்குது. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு வண்டி எப்படி வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு தாங்க இருக்குது. நம்ம ஃபஸ்ட் சர்வீஸ் விடும்போது வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1800 ரூபாய் வாங்கினாங்க. அடுத்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 4500 கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் அடுத்த சர்வீஸ் சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. மார்ச்சில் நம்ம வண்டி வந்து சர்வீஸ் விட்டோம், அடுத்து ஆகஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. நம்ம வேறு வண்டி ஏதாவது நம்ம நார்மலான வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2500 கிலோமீட்டரில் அந்த மாதிரி நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4500லேருந்து 5000 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனால நம்ம கிட்டத்தட்ட நார்மலாக ஒரு வண்டி நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இதுக்கும் சேம் தாங்க வரும். ஃப்ரீ சர்வீஸில் தான் வண்டி போயிட்டுருக்கு. இன்னும் நம்ம வந்து லேபருக்கெலாம் வந்து காசு கொடுத்துன்னு சர்வீஸ் பண்ணலாம், அதுக்கு இன்னும் நம்ம நாளாகும். மற்றபடி வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குது. நீங்கள் வண்டி எடுக்குன்னா கண்டிப்பாக எடுக்கலாங்க.
வண்டியோடைய பிக்கப்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிக்கப்புமே நல்லாவே இருக்குங்க. பிக்கப் நல்லா இருக்குது. வண்டி வந்து ரொம்ப ஹை ஸ்பீடில் நான் ஓட்டினதில்லை, அதிகபட்சம் 80 அந்தளவு தான் போயிருக்கேன். அதுக்கு மேலே நான் ஓட்டலை, நார்மலான ஸ்பீடில் தாங்க ஓட்டுறேன். அதேமாதிரி நைட்டில் வண்டி ட்ரைவ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. நைட்டில் ஒரு 9 o'clock மேலே, 9 மணிக்கு மேலே நம்ம வண்டி ஓட்டும்போது ரோட்டில் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து நார்மல் ஸ்பீடில் ஒரு 40, 45, 50 இதுக்குள்ளே நம்ம போகும்போது வண்டி ஓட்டுறது நல்லாவே இருக்குது. அதேமாரி நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கிளஸ்டரில் வர அந்த வண்டியோடைய அந்த வெளிச்சமும் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த இருக்கிற அந்த கலர் லைட்டிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. வண்டி ஓட்டும்போது நல்லாவே இருக்குது. வண்டியில் வந்து வைப்ரேஷன் சுத்தமாக இல்லை. பிரேக்கிங் வந்து நல்லாவே இருக்குது. பிரேக் நம்ம பிடிக்கும்போது நம்ம எதிர்பார்க்குற இடத்துல நம்ம நிற்கணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல கண்டிப்பாக நிற்கிது. பிரேக்கிங்லேயும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. வண்டி ஹேண்டில் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம வண்டியை நிறுத்திட்டோம், சைட் ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திட்டோம், வண்டி நம்ம ரிவர்ஸ் தள்ளுறோம், அப்படி இல்லைன்னா வண்டியை நம்ம தள்ளுறோம் அப்படின்ற பட்சத்தில் இல்லை டிராஃபிக்கில் நிற்கிறோம், அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட வெயிட் வந்து நல்லாவே நம்ம உணர முடியுதுங்க. இப்போ நார்மலாக ஒரு பல்சரோ இல்லை ஒரு ஸ்கூட்டியோ நம்ம ஓட்டியிருப்போம். ஓட்டிட்டு அதை இந்த வண்டியோட கம்பேர் பண்ணும்போது நல்லாவே ஹெவியாகவே இருக்குது. ஃபுல் மெட்டல் வண்டி வந்து ஃபுல் மெட்டலாக இருக்கிறதுனால நல்லாவே ஹெவியாகவே இருக்குது வண்டி. நல்லா ஹெவியாக இருக்குது வண்டி. ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம ஓட்டும் போது வண்டியோட வெயிட்டில் ஒன்றும் தெரியல. நம்ம வண்டி ரன்னிங்கில் நம்ம வண்டியோட வெயிட் எதுவுமே சுத்தமாக தெரியல. ஆனால் நம்ம டிராஃபிக் நிற்கும் போது முக்கியமாக வண்டியை ஒரு இடத்துல நிறுத்துறோம், கொஞ்சம் சருவான இடத்துல நம்ம நிறுத்திட்டு வண்டியை நம்ம ரிவர்ஸ் தள்ளும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வண்டியை நம்ம வெளியில் வண்டி தள்ளும் போது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குங்க. என்னோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 173 சென்டிமீட்டர் அந்தளவு தான் இருப்பேன். எனக்கு இந்த வண்டி நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. எனக்கு கீழே இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 162, என்னோட ஒரு 10 சென்டிமீட்டர் கம்மியாக இருந்தாலுமே அவங்களுக்குமே அந்த வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாவே இருக்கும், நல்லாவே இருக்குது. மற்றபடி வண்டி ஹெவியாக தாங்க இருக்குது. வண்டி வந்து ஹெவியாக தான் இருக்குது. நம்ம ஒரு இடத்துல நிறுத்திட்டு வண்டி தள்ளும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ Classic350 பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து இருக்குது. இந்த வண்டி இப்போ யங்ஸ்டருக்குலாம் செட் ஆகுமா, சூட்டபுள் ஆகுமா பார்த்தீங்கன்னா யங்ஸ்டருக்குமே நல்லா தாங்க இருக்குது. அது முக்கியமாக இந்த மாதிரி கன்மெட்டல் கிரே, ஸ்டெல்த்து பிளாக்கு இந்த மாதிரி வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது அவங்களுக்கும். அதே சமயத்தில் வண்டி நல்லா ரிச்சாக இருக்கணும் அப்படின்றவங்களாம் அந்த குரோம் மாடல்லாம் போயிடலாம், சூப்பராகவே இருக்குது. வண்டியில் பெரும்பாலும் சின்ன சின்ன விஷயங்கள் தான் இதில் குறையா இருக்கே தவிர வண்டியில் பெரும்பாலும் எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. நீங்கள் இந்த வண்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்குங்க, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்லா தான் இருக்குது.